அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ உஷாதேவி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி நடுநிலைப்பள்ளி, மறியல், தஞ்சாவூர் ஊரகம், தஞ்சாவூர் மாவட்டம். எண்ணும் எழுத்தும் கண் என தகும் என்றார் ஔவையார். ஆம், ஆசிரியருக்கு ஒரு கண்ணாகவும் குழந்தைகளுக்கு மற்றொரு கண்ணாகவும் இருந்து விழியின் வழியாக ஒளி கொடுத்து கொண்டிருக்கிறது எண்ணும் எழுத்தும் என்றால் மிகையாகாது. குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த இடமாக பள்ளிக்கூடம் மாறி இருக்கு. ஆமாங்க, எப்படி மாறி இருக்குன்னா, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்சதே விளையாட்டு. அந்த விளையாட்டு வழியில தான் நம்ம கல்வியை கொடுத்துட்ருக்கோம். அதனால குழந்தைங்களுடைய மகிழ்ச்சியின் ஆரவாரம் காலையிலிருந்து சாயந்தரம் ஈவினிங் வரைக்கும் அந்த ஒளி ஆரவாரம் கேட்டுக்கொண்டே இருக்குது. இத்தகைய மாற்றத்தை கொண்டு வந்தது எண்ணும் எழுத்தும் தான். கண்டிப்பாக ஒவ்வொரு ஒவ்வொரு வகுப்பறையுமே டிஎல்எம் மூலமாக, அந்த தோரணங்கள் மூலமாக அப்படியே கலர்ஃபுல்லாக மாறி இருக்கு. வகுப்பறை மாறி இருக்கு. குழந்தைங்கள்ட்ட மகிழ்ச்சியாக வர்றாங்க, மகிழ்ச்சியாக கற்றுக்கிறாங்க, மகிழ்ச்சியாக போகிறாங்க. ஓகே, ஒரு இதை கொடுத்து நீங்கள் தமிழெல்லாம் கொடுத்து படிக்க சொன்னீங்கன்னா அப்படியே புரிஞ்சு படிக்கிறாங்க. கான்ஃபிடென்ட்டாக அந்த எழுத்துக்களை வந்து சொல்கிறாங்க. ஆங்கிலன்றது இங்கிலீஷ் வந்து அவங்களுக்கு மிகவும் பிடிச்ச ஃபெமிலியராக மாறி இருக்கு. எந்த ஒரு பொருளை திங்ஸை கொடுத்து கேட்டாலுமே அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு சொல்கிறது இங்கிலீஷ் தான் சொல்லுவாங்க. நம்ம தமிழில் சொல்லுன்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி பொனிக்ஸ் சவுண்டை தெரிஞ்சுக்கிட்டாங்க. பொனிக்ஸ் பொனிக்ஸோட தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு வேர்டையுமே அவங்க அந்த பொனிக்ஸ் சவுண்டோடு எழுத்து கூட்டி அவங்க ரீட் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து காரணம் சிவிசி வேர்ட்ஸ் தான். அந்த வேர்ட்ஸ் த்ரீ லெட்டர்ஸ் வேர்ட்ஸ் அவங்க படித்து படித்து வந்து பழகுனதான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி லாங்குவேஜ் ஸ்ட்ரக்சர் அவங்க என்ன பண்ணுறாங்க, தெரிஞ்சுக்கிட்டது இல்லாமல் அவங்க ரொம்ப ஈஸியாக பயன்படுத்துகிறாங்க. என் மேடை என் பேச்சு குழந்தைங்கள ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸ் ஸ்பீக்கராக வந்து உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம். ஒரு ஸ்டேஜ் ஃபியரே கொஞ்சம் கூட கிடையாது குழந்தைங்கள்ட்ட. ஒரு மைக்கு கொடுத்துட்டிங்கன்னா, டம்மி மைக்கு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து கான்ஃபிடென்ஸாக பேசுகிறாங்க. தயக்கமே இருக்காது, பயமே இருக்காது. சொந்த நடையில் எதை கொடுத்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பேசுகிறாங்க. அதே மாதிரி இங்கிலீஷ்லேயும் இங்கிலீஷ்லேயும் அப்படி தான். அவங்கள பற்றி ஒரு செல்ஃப் இன்ட்ரோ பண்ணுங்க அப்படின்னாவே ஒரு ஒரு மோர் தென் ஒரு six or seven ten ten sentence கூட அவங்க வந்து பேசுகிறாங்க, கான்ஃபிடென்ஸாக பேசுகிறாங்க. வீட்லேயும் என்ன பண்ணுறாங்க, அந்த சென்டென்ஸை கற்றுக்கிட்டு வீட்லேயும் போய் என்ன பண்ணுறாங்கன்னா பயன்படுத்துகிறாங்க. கலகலகல கணக்கு கற்கண்டு தான் குழந்தைகளுக்கு அப்படின்றதும் கணக்கில் வந்து நிரூபணமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டாகவும் கணக்கு இருக்குது. அடுத்து இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயமா, குழந்தைங்க எந்த இடத்துல லேக் ஆகுறாங்க அப்படின்றத ஒரு செயல்பாடு செஞ்சுட்டு இருக்கும்போதே கண்டுபிடிக்க முடியுது. கண்டுபிடிச்சி நம்ம என்ன பண்ணலாம், உடனேயே குறைதீர்க்கிறதுக்கு ஆன் the ஸ்பாட்டே நம்ம வந்து கொடுக்கறது வந்து இந்த ஸ்கீமில் மட்டும்தான் அப்படின்றது நான் பெருமையாக சொல்லுவேன். அது குழந்தைங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டதா ஒர்க் புக்கில் செய்யும்போது அவங்க தானே செய்கிறதுனால அவங்களுக்கு தான் எந்த இதையுமே நம்மளே தானே செய்யணும் அப்படின்ற, தானே கற்றல் எப்படி தானே செய்யணும், சுயமாக சிந்திச்சு செய்யணும் அப்படின்ற ஒரு திறனும் வந்து வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லலாம், பெருமையாக சொல்லலாம். எதையும் புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறாங்க.
டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் குழந்தைங்களுக்கு உண்டான பாண்ட் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி பேரண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் உண்டான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நல்ல விதமாக மாறி. ஏன்னா ஸ்கூலில் என்ன நடக்குது, கிளாஸ் ரூமில் என்ன நடக்குதுன்றத அவங்களும் ஆர்வமாக இருக்காங்க தெரிஞ்சுக்கிறதுல, ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம அப்ரிஷியேட்னு சொல்கிறதுல வந்து குழந்தைங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணிட்டா அவங்களுக்கு வந்து ஸ்டார் கொடுக்குறதாகட்டும், கிரீடம் வைக்கிறதாகட்டும், அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. அது குழந்தைங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ஒரு ஸ்டார் போ நம்ம போ சும்மா இதில் நோட்டில் போடுறத விட அவங்களுக்கு கையில் கொடுத்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நான் ஸ்டார் வாங்கிட்டேன், நம்ம அடுத்து வாங்கணும், மிஸ்ட்டை வந்து நம்ம பாராட்டு வாங்கணும் அப்படின்றத குழந்தைங்க வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, எதிர்பார்ப்போடு இருக்காங்க. நம்மளுக்கும் டீச்சர்ஸ்க்கும் எப்படி இருக்குன்னா திருப்தியாக இருக்குது. குழந்தைங்க மகிழ்ச்சியாக இருக்கிறத பார்த்து நமக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது, திருப்தியாக இருக்குது. அப்புறம் எண்ணும் எழுத்தோட முக்கியமான இதாக வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இடைநிலை ஆசிரியர்களுடைய உழைப்பு வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அதை நான் ரொம்ப பெருமையாக சொல்கிறேன். அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குழந்தைங்க வந்து ஒரு கல்வியோட முக்கிய நோ கல்வி கல்வி எப்படி இருக்கும்னா நடத்தையிலையும் மாற்றம் ஏற்படுத்தணும், அவங்களுடைய உள்ளார்ந்த திறனையும் குழந்தையோட உள்ளார்ந்த திறனையும் வெளிக்கொணரும். இந்த ரெண்டையுமே நம்ம எண்ணும் எழுத்தும் வந்து செஞ்சிருக்கு அப்படின்றதுல பெருமையாக சொல்லிக்கொள்கிறேன். அதே நேரத்தில் வெண்மை புரட்சி, பசுமை புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தொடக்க கல்வியில் எண்ணும் எழுத்தும் வந்து கல்வி புரட்சினே நான் சொல்லுவேன். நடந்துட்டுருக்கு. நான் கூட ஒரு கவிதையில் எழுதினேன், தொடக்க நிலை என்ன பெருசாக சொல்லி கொடுத்துட போகிறாங்க அப்படின்ற எண்ணத்தை வந்து உடச்சிருக்கு பாருங்க. அதுதாங்க ரொம்ப மகிழ்ச்சிங்க. வாங்க வாங்க, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நல்லா சத்தமா சொல்லுங்க. Thank you.